முதலமைச்சர் வெளிநாட்டிலிருந்து தமிழ்நாடு திரும்புகின்ற பொழுது முனைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்களினுடைய அபிஷியல் ட்விட்டர் பேஜில் ஒரு வீடியோ பகிரப்படுகிறது. பகிரப்பட்டவுடன் அது ஒரு சர்ச்சையை கிளப்புகிறது. அந்த சர்ச்சையை அடுத்து அந்த வீடியோ வந்து அவருடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தள பக்கத்திலிருந்து நீக்கப்படுகிறது. அவ்வளோதான், ஒரு கூட்டம் கிளம்பிட்டாங்க. கூட்டணி முடிஞ்சதுங்க. திமுக கூட்டணியில் பிளவு, விசிக திமுக கூட்டணியில் இருக்காது அப்படின்னு திருப்பியும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஏற்கனவே வந்து இந்த மதுவிலக்கு மாநாட்டை ஒட்டி திமுக விசிக கூட்டணியில் பிளவு அல்லது முரண் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு இது வந்து கூடுதலாக ஒரு வலுவை சேர்க்கக்கூடிய ஒரு அம்சமாக அமைந்து விட்டது. அவ்வளோதான், பாருங்க, அவர் வந்து திருமா அவர்கள் வந்து முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னு அவரவர்கள் அவரவர்கள் கற்பனை குதிரைகளை அவிழ்த்து விட்டிருக்கக்கூடிய அந்த நிலையில உள்ளபடியே திமுக கூட்டணியில் என்ன நடக்குது, அந்த வீடியோ ஏன் டெலீட் செய்யப்பட்டது, மதுரையில் விசிக கொடிக்கம்பம் அகற்றப்பட்டிருக்கிறதே, அது வைக்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதே, அதன் பின்னால் இருக்கக்கூடிய செய்திகள் என்ன, இவை அனைத்தையும் உடைத்து பேசுகிறது இந்த வீடியோ. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு, முதல்ல தமிழ்நாட்டு அரசுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும் அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமா அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர்கள், தமிழ்நாட்டின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவர்கள். அதனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படா வந்து சண்டை போட்டு பிரிவாங்க, அதை வச்சு ஏதாவது குளிர்காயலாம் என்று யாரேனும் கற்பனை கண்டு அப்படி கற்பனையில் வந்து நீங்கள் வந்து மகிழ்ச்சியை அடைந்தால் சாரி, உங்கள் மகிழ்ச்சி நிலைக்கப் போவதில்லை, நீடிக்கப் போவதில்லை. நிச்சயமாக திமுக விசிக ஒன்றுபட்டு நின்று தமிழ்நாட்டின் நலனை காக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அது எப்படி அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் வந்து விவரிக்கப் போகிறேங்கிறத சொல்லிட்டே நான் வந்து வீடியோக்குள்ளே போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கூட்டணியில் நிச்சயமாக என்ன இருக்கும், சில கருத்து மாறுபாடுகள் இருக்கும். முழுமையாக திமுகவின் அனைத்து கொள்கைகளையும் திருமா அவர்கள் ஏற்றுக்கொண்டால் திருமா கட்சியை கலைச்சிட்டு எங்கே இணைஞ்சிடலாம், திமுகவில் இணைஞ்சிடலாம் இல்லையா? அப்போ அப்படி இணைய மாட்டாங்க. மதிமுகவுக்குன்னு ஒரு சில கொள்கைகள் இருக்குது, திமுகவுக்கு ஒரு கொள்கை, விடுதலை சிறுத்தைகளுக்கு, இடதுசாரிகளுக்கு, மனிதநேய மக்கள் கட்சிக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு. ஸோ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு இப்போ எல்லா இடத்துலையும் காங்கிரசினுடைய கொள்கையோடு அப்படியே ஒத்து போகிறார்களா இந்த கட்சிகள்லாம்? இல்லை, இதில் வேற வேற பார்வை இருக்குது. இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்குமே அவ்வளவு அடிப்படையில் சில கொள்கைகளில் முரண்பாடு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தனி ஈழத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்காது. கூடங்குளம் அணு உலை போராட்டத்தை, அணு உலை வேண்டாம் என்று நடத்தக்கூடிய போராட்டத்தை ஆதரிப்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பார்வையாக இருக்கும். இல்லை, கூடங்குளத்தில் அணு உலை அவசியம் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பார்வையாக இருக்கும். நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளே இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் மாறுபட்ட கொள்கைகள் சில விடயங்களில் உண்டு. அப்போ எல்லாரும் ஒரே கொள்கையாக இருந்தால் எல்லாரும் ஒன்றா இருந்துடலாம், அது அல்ல. ஆனால் இந்த எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பொது பார்வை உண்டு, ஒன்றுபட்ட பார்வை உண்டு, ஒரு பொது எதிரி உண்டு. அந்த பொது எதிரி யார் என்றால் RSS பாஜக.
அதனால் RSS பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற பொது பார்வையில், பொது எதிரி RSSும் பாஜகவும் என்ற தளத்தில் தான் அந்த கட்சிகள் ஒன்றாக ஓரணியில் நிற்கிறார்கள். இது இருக்கட்டும் ஒரு பக்கம். அப்போ இந்த அணிக்குள்ள வந்து ஒரு முட்டல் முரசல் இருக்குதா அப்படின்னா, முட்டல் மோதல்லாம் இல்லை, கருத்து மாறுபாடுகள் எழும். நான் பலமுறை சொன்னதான், ஒரே வீட்டுக்குள்ள அண்ணன் தம்பி 5 பேர் இருந்தாலே என்ன வரும்? பிரச்சனை வரும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மது ஒழிப்பு மாநாட்டை திருமா அவர்கள் அறிவித்தவுடன் ஒரு பிரச்சனை கிளம்புச்சு. அப்போ அதுக்கு அவரே விளக்கம் கொடுக்குறார். என்ன விளக்கம் கொடுக்குறாரு? இல்லைங்க, மது ஒழிப்பு மாநாட்டுக்கும் தேர்தல் அரசியல் கூட்டணிக்கும் சம்பந்தம் கிடையாதுங்கன்னு அவர் விளக்கம் கொடுக்குறார். இப்போ இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். ரைட்டா? நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்க, நான் அந்த விளக்கத்தை உங்களுக்கு காட்டிடுறேன். திருமா அவர்கள் பேசிய விளக்கத்தையே காட்டுறேன், அதை பாருங்க. அதன் பிறகு அந்த வீடியோ யார் பதிவேற்றினார்கள்? அவர் ஒரு வீடியோ அவருடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவேற்றப்பட்டு அது நீக்கப்பட்டது. அது ஏன் நீக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதை நான் பேசுகிறேன். நீங்கள் இப்போ திரு திருமா அவர்கள் பேசிய அந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அந்த காணொலி
இப்போது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் தான் இருக்கிறோம், தொடர்கிறோம். இதில் எந்த தேர்தல் கூட்டணி கணக்கே இல்லை. மறுபடியும் நான் சொல்லுகிறேன், தேர்தல் கூட்டணி கணக்கு இந்த அரசியலில் இல்லை.
பார்த்துட்டீங்களா? அவர் தெளிவுபடுத்திட்டார். திமுக கூட்டணியில் தான் விடுதலை சிறுத்தைகள் vck இருக்கிறது. புள்ளி 0.0001% கூட என்ன இல்லை, இந்த மதுவிலக்கு மாநாடு என்பதோ அல்லது மற்றவையோ தேர்தல் அரசியல் கூட்டணிக்காக அல்ல. அவர் தன் தரப்பை தெளிவுபடுத்தி விட்டார். வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவிலிருந்து தாயகம் திரும்பி இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவரும் தெளிவாக சொல்லிவிட்டார். முதலமைச்சர் அவர்களும் தெளிவாக சொல்லிவிட்டார். என்ன சொன்னார்? திருமா அவர்களுடைய மாநாடு என்பது தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டது, கூட்டணிக்கு அப்பாற்பட்டதுன்னு அவரே சொல்லிட்டாரு. எனவே அதை யாரும் என்ன செய்ய வேண்டாம், முடிச்சு போட்டு திசை திருப்ப வேண்டாம்னு அவரும் சொல்லிட்டார். அப்போ பஞ்சாயத்து முடிஞ்சுது. ஆனால் இப்போ திருப்பி ஏற்கனவே முடிஞ்சு போன பஞ்சாயத்து இன்னைக்கு புதுசாக எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காலையில் திருமா அவர்களுடைய அஃபிஷியல் எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் ஒரு 2 நிமிட காணொலி ஒன்று பகிரப்படுகிறது. அந்த 2 நிமிட காணொலியில் அவர் என்ன பேசுகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நேற்று செங்கல்பட்டு அருகில் அவர் பேசிய ஒன்று. அவர் என்ன சொல்கிறாரு? ஆட்சியில் அதிகாரம், அதிகாரத்தில் பங்கு, இதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நீண்ட நாள் கோரிக்கை. vck வந்து தேர்தல் அரசியலுக்குள் வந்த காலகட்டத்திலிருந்து vck சொல்லி வருவது இதுதான். எளிய மனிதனுக்கும் ஜனநாயகம், கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் என்பது விசிகாவின் பார்வை அப்படின்னு அவர் பேசுகிறார். அப்போ அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற வாதத்தை vck நீண்ட நாட்களாக வைத்து வருகிறதுன்னு அவர் பேசுகிற அந்த வீடியோவை அவருடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய, ஏன்னா எல்லா தலைவர்களுக்கும் யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்க டைரெக்டாக போட மாட்டாங்க. அப்போது அவருடைய அட்மின் வந்து என்ன செய்கிறாரு, பதிவேற்றுகிறார். இதை சொல்கிறது யார்? திருமா அவர்கள் தான் அதை சொல்கிறார், என்னுடைய அட்மின் பதிவேற்றிருக்கலாம் அப்படின்னு. இப்போ இது பதிவேற்றப்பட்டவுடன் ஒரு சர்ச்சை எழுகிறது. இந்த சர்ச்சை ஏன் எழுகிறது? இயல்பாக இந்த வீடியோ மட்டும் இன்னைக்கு பதிவேற்றப்பட்டிருந்தா எழாது. ஏற்கனவே இந்த மதுவிலக்கு மாநாடு உள்ளிட்டவற்றால் ஒரு சர்ச்சை எழுந்து போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இது பதிவேற்றப்பட்டவுடன் இது வந்து ஒரு பேசுபொருளாக மாறுகிறது. அப்போ இது ஒரு பேசுபொருளாக மாற ஆரம்பித்தவுடன் இதை எதோட முடிச்சு போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் புதூரில் ஒரு 60 அடி உயர, 60-62 அடி உயரம்னு நினைக்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி கம்பம், அதை அவங்க வைக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து கார்பரேஷனில் முறையாக அனுமதி வாங்கவில்லை அப்படின்னு சொல்லி அனுமதியை மறுக்கிறது மாவட்ட நிர்வாகம். இப்போ அங்கே அனுமதி மறுத்த உடனே அங்கே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர்கள் என்ன செய்கிறாங்க, அறவழியில் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய விதத்தில் அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம் உள்ளிட்டவற்றை அவர்கள் நடத்துகிறார்கள். இப்போ இது என்னைக்கு நடக்குது? நேற்று இரவு. ஏற்கனவே இதை குறித்து நான் காவல்துறையிட்ட பேசுகிறேன். காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கேட்கும்போது காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, சார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் சென்னையில் மவுண்ட் ரோட்டில் ஒரு பெரிய கொடிக்கம்பம் வச்சாங்க, அதையே அகற்ற சொல்லி உத்தரவு வந்துடுச்சு, அகற்றினார்கள். காவல்துறை தான் அகற்றியது. நீங்கள் திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையில திமுகவின் சார்பில் 100 அடி உயரத்தில் ஒரு கொடிக்கம்பம் வச்சாங்க, அகற்ற சொல்லி உத்தரவு வந்துச்சு, அகற்றியாச்சு. காவல்துறை தான் வந்து அகற்றியது. ஏன்னா நீதிமன்றத்துக்கு வழக்கு போச்சு, அனுமதியின்றி இப்படி வச்சுட்டாங்க, அதை அகற்றுங்கள் அப்படின்னு. அப்போ அனுமதியின்றி வைக்கப்பட்ட கொடி கம்பங்கள், அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், அதை வந்து அனுமதி இல்லாமல் வைக்கிறதுக்கு அனுமதிப்பதில் என்ன இருக்குது, காவல்துறைக்கு சிக்கல் இருக்குது, அதனால் அது அகற்றப்பட்டுச்சு. அதை கொண்டு வந்து எதோட முடிச்சு போடுறாங்க, இந்த விசிக தலைவர் ஏற்றிய பதிவேற்றிய அந்த வீடியோவோடு முடிச்சு போடுறாங்க. ஆனால் கொடிக்கம்பம் அகற்றப்பட்டது நேற்று இரவு. அவர் அந்த வீடியோவை பதிவேற்றியது விசிகவினுடைய தலைவர் தொல் திருமா அவர்களுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தளத்தில் அந்த வீடியோ பதிவேற்றப்பட்டது இன்று காலையில். ஸோ இதற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. இது பதிவேற்றப்பட்டதால் தான் அந்த கொடிக்கம்பம் அகற்றப்பட்டதாக ஒரு தவறான தகவலை ஒரு கூட்டம் வந்து என்ன செய்றாங்க, பரப்புறாங்க. ரைட், இது ஒரு பக்கம். இப்போ அந்த கொடிக்கம்பம் அகற்றப்பட்டதனுடைய காரணம் இதுதான் சொல்லிட்டாங்க. அதை திருமா அவர்களும் சொல்லிவிட்டார். என்ன சொல்றாரு, அந்த மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து தங்களுக்கு அனுமதி மறுக்கிறார், இது ஒரு சிக்கலாக இருக்குது, நாங்கள் அரசினுடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறோம், மூத்த அமைச்சர்களினுடைய கவனத்திற்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறோம், முறையாக அனுமதி வாங்கி அங்கே என்ன செய்வோம், நாங்கள் அந்த கொடிக்கம்பத்தை நடுவோம்னு அவர் சொல்லிட்டார். ரைட், இந்த பஞ்சாயத்தும் முடிஞ்சுது. இப்போ என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு ஒரு பெரிய தேவையில்லாத சர்ச்சையை கிளம்புறாங்க, கூட்டணிக்குள்ள சிக்கல்னு ஒரு பேச்சு வருது. பாஜக எதிர்ப்பு என்ற அந்த ஒற்றை புள்ளியில், அந்த நோக்கத்தில், உன்னத நோக்கத்தில் விசிகாவால ஒரு சிக்கல் வந்துடக்கூடாது. மதுவிலக்கு மாநாடுங்கிறது ஒரு பொதுநல நோக்கத்தோடு அவர் செய்யக்கூடிய ஒன்று. இப்போ அதையே கூட்டணிக்கு எதிராக அப்படின்னு சிலர் வந்து ஒரு ஐய பார்வையோடு விசிகாவை பார்க்க தொடங்கும் போது, இப்போ இந்த வீடியோவால் கூட்டணிக்குள் தேவையற்ற ஒரு சலசலப்பு உருவாகிவிடக்கூடாது. அந்த சலசலப்பால் பாஜகவிற்கு எதிரான இந்த கருத்தியல் அணி, ஐடியாலஜிக்கல் அலையன்ஸ், இதில் வந்து எந்த சிக்கலும் வரக்கூடாது, எனவே அந்த வீடியோவை நம்ம நீக்கிடலாங்கிற ஒரு முடிவுக்கு யார் வந்திருப்பா? முனைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் வந்திருப்பார். இப்போ அவர் அந்த வீடியோவை அப்புறப்படுத்துறார். இது ஒரு அரசியல் மாண்பு, அரசியல் நாகரிகம். இப்போ அடுத்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. திமுக மிரட்டியது, திமுக மிரட்டி தான் அந்த வீடியோவை நீக்க வச்சது. ரெண்டு செய்தி, திமுகவுக்கு மிரட்ட வேண்டிய தேவையும் இல்லை, திருமாவை மிரட்டவும் முடியாது. ரெண்டுமே, திமுக மிரட்ட போறதும் இல்லை, திருமாவை மிரட்டவும் முடியாது. இப்போ இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் யாருக்கு வழக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாஜகவிற்கு வழக்கம். எப்போ வழக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிர்க்கட்சிகளை வந்து என்ன செய்வாங்க, சிபிஐ, அமலாக்கத்துறை இல்லையா, வருமான வரித்துறை, இதெல்லாம் வச்சு எதிர்க்கட்சியினரை மிரட்டுவது. இவங்க கட்சியில் சேரணும், பாஜகவில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களை வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ஒன்றிய அமைச்சர்லாம் ஆக்குவாங்க. நீங்கள் ஒருவேளை பாஜகவில் சேரவில்லை, பாஜகவோடு நீங்கள் வரல அப்படின்னு சொன்னால் உங்களை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க. இதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ பாஜக என்ன நினைக்குது? தன்னை போலவே திமுக அணியையும் நினைக்கிறது. அதை வச்சுட்டு தான் என்ன பாஜகவினர்லாம் என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, பார்த்தீர்களா திமுக வந்து விசிகாவை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கல யதார்த்தம் விசிகாவிற்கும் தெரியும், திமுகவிற்கும் தெரியும். கல யதார்த்தம் என்ன? விடுதலை சிறுத்தைகள் தனித்து நின்று ஆட்சியை பிடிக்க இயலாது என்ற கலா யதார்த்தம் திருமா அவர்களுக்கு நன்றாக தெரியும். கூட்டணி பலம்தான் பாஜகவை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது என்பது திமுகவிற்கும் நன்றாக தெரியும். இதுதான் கல யதார்த்தம். ரைட். இந்த கல யதார்த்தத்தை புரிந்து கொண்டுதான் இந்த திமுக அணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் நாம பிரிஞ்சுட்டோம்னா, ஏற்கனவே மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சு மக்களுடைய ஆதரவை பெற முடியலை. மக்கள் நல கூட்டணி திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம் என்ற முடிவோடு, பாஜகவும் வேண்டாம், காங்கிரசும் வேண்டாம் என்ற முடிவோடு, பாட்டாளி மக்கள் கட்சி வேண்டாம் என்ற முடிவோடு ஒரு அணி கட்டமைக்கப்பட்டது. ஆனால் அந்த அணியை மக்களால் என்ன செய்ய முடியல, அந்த அணியிடமிருந்து ஒரு வரவேற்பை, மக்களுடைய வரவேற்பை, அங்கீகாரத்தை பெற முடியலை. அப்போ ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டது இந்த கட்சிகள் அனைத்தும் என்ன, இன்றைக்கு பொது எதிரி பாஜக, அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு திமுக அணிதான், திமுக தலைமையிலான ஒரு அணிதான் வலிமையான அணியாக இருக்கும். எனவே இருக்கக்கூடிய சிறு சிறு முரண்பாடுகளை, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை துறந்து மறந்து அதை தூர வச்சுட்டு தமிழ்நாட்டின் நலன் கருதி நம்மெல்லாம் ஒரு நிலை நிற்போம் அப்படிங்கிற இடத்துல எல்லாரும் ஒன்றா நிற்கிறாங்க. இதுதான் கலை யதார்த்தம். அல்ல, இது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் திருச்சியில் நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநாட்டில் தமிழ்நாட்டு அரசுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் விசிகவினுடைய தலைவர் தொல் திருமா அவர்களும் அப்படி ரெண்டு பேரும் கையை உயர்த்தி நின்னாங்க. அந்த மாநாட்டை தொகுத்து வழங்கியவன் நான், பக்கத்திலிருந்து அந்த காட்சியை பார்த்தேன். அப்போ முதலமைச்சர் ஒரு வாதம் வைத்தார், பெரியாரும் அம்பேத்கரும் போல, பெரியாரும் அம்பேத்கரும் போல திருமாவும் நானும் இணைந்து நின்று பாசிச பாஜகவை எதிர்ப்போம்னு சொன்னார். ரைட்? அந்த புரிதல் அவர்களுக்குள் மிக தெளிவாக இருக்கிறது. அல்ல ஏதாவது சின்ன சின்னதாக வரக்கூடிய, இப்போ நான் என்ன கேட்குறேன், பாமக வந்து பாஜக கூட்டணியில் இருந்துச்சு, சிஏஏவை ஆதரித்து வாக்களித்தார்கள். முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரித்து அதிமுகவினுடைய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் தேனியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓபி ரவீந்திரநாத் போய் ஆதரித்தார். ஓபிஎஸ்னுடைய மகன் முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரித்து வாக்களித்தார். சிஏஏ சட்டத்தை ஆதரித்து பாமக வாக்களித்தது, எதிர்த்து வாக்களிக்கல. கூட்டணியில் இருக்கிறோம் என்ற காரணத்துக்காக எல்லாவற்றையும் தலையாட்டக்கூடியவர்களாக இவர்கள் ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். அதே சமயத்தில் கூட்டணி தான் பாஜக வீழ்த்தும் என்ற அடிப்படையில் எங்கெல்லாம் விட்டு கொடுக்க முடியுமோ அங்கெல்லாம் விட்டு கொடுப்பாங்க. அது திமுகவும் செய்யும், விசிகாவும் செய்யும். அதனால் எப்படியாவது சண்டை இழுத்து விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு நான் சொல்கிறேன், ஆழ்ந்த அனுதாபங்கள் தான், வாய்ப்பே இல்லை. ரைட்டா? எவ்வளவு இப்போ இப்படி எடுப்போம். சரி, விசிகா ஒரு வாதத்துக்கு, கற்பனை வாதத்துக்கு விசிகா திமுக கூட்டணி விட்டு வெளியில் வந்துடுச்சுன்னே வச்சுக்கோங்க. விசிகாவிற்கு திமுகவை விட சமூக நீதி பேசக்கூடிய, ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய, மதச்சார்பின்மையை, சமூக நீதியை, இடஒதுக்கீட்டை, இருமொழி கொள்கையை, இல்லையா, இதையெல்லாம் பேசக்கூடிய, பெரியாரிய வழியில் பயணிக்கக்கூடிய இன்னொரு அணி தமிழ்நாட்டில் எங்கே இருக்கு? எங்கே இருக்கு? இல்லை. சரி, திமுகவுக்கும் பெரியாரிய கொள்கைகளை, அம்பேத்கரிய கொள்கைகளை, மார்க்சிய கொள்கைகளை உள்வாங்கி பாஜகவை உளப்பூர்வமாக எதிர்க்கக்கூடிய கட்சிகளாக இருக்கக்கூடிய விசிக, இடதுசாரிகள், இல்லையா, இன்ன பிற கட்சிகளை விட்டுட்டு அவங்க யாரு கூட போய் கூட்டணி வைக்க போகிறாங்க, இல்லையா? அவங்களுக்கும் தெரியும். அப்போ இது வந்து ஒரு கருத்தியல் அணி, கருத்தியல் கூட்டணி, அது பரஸ்பரம் எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் திமுக கருத்தியல் கூட்டணி நான் ஏன் சொல்றேன்னா, இந்த அணியில் இருக்கக்கூடிய எல்லோருமே அவரவர் அவரவர் சக்திக்குட்பட்டு அவரவருக்கு ஏற்றவாறு என்ன செஞ்சிருக்கிறாங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறாங்க ஒரு பொது நோக்கத்திற்காக எல்லாருமே. எப்படி அப்படின்னா, விசிகாவை மட்டும் கூட்டணியில் வைக்காதீங்க, விசிகாவை கூட்டணியிலேருந்து அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு பொது வெளியில், இல்லையா? தலித் அல்லாதோர் கூட்டமைப்பெல்லாம் உருவாக்கினார் யாரு? பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அது எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டிற்கு ஆபத்து யோசிச்சு பாருங்க, பேராபத்து அது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக உறுதியாக நின்றார். திமுக வந்து விசிகா எந்த அணியில் இருக்குதோ அந்த அணிக்கு மற்ற சமூகத்தினர் வாக்களிக்க மாட்டார்கள் என்று பொய்யாக வதந்தியாக விடுதலை சிறுத்தைகளுடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய விதத்தில் திமுக அணியை எப்படியா வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு மட்டமான நோக்கத்தில் விசிகாவுக்கு எதிராக தவறான தகவல்கள் பரப்பப்பட்டன. ஆனால் முதலமைச்சர் உறுதியாக இருந்தார், விசிகா தன் அணியில் இருக்கணும்னு. அதே தான் விசிகாவும்.
ரைட். விசிகாவுக்கு பார்த்தீர்களா, இத்தனை சீட்டு தான், நீங்கள் வந்து இங்கே வந்து அவ்வளோ சீட்டு கிடைக்கணும் விசிகாவையும் பலர் தூண்டி விட்டாங்க. திருமா தெளிவாக சொன்னார், புரியுது, யதார்த்தம் புரியுதுன்னார். உள்ளாட்சி தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல திமுகவினர் சிலர் போட்டியிட்டு விட்டார்கள். முதலமைச்சர் வந்து திருமா அதை சொல்றாரு, முதலமைச்சர் வந்து ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமைக்கு உள்ளானார். அப்ப திருமா அவரை வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, ரிலாக்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ணன் பரவாயில்லண்ணே, எனக்கு புரியுதுண்ணே, உங்க கட்சிக்காரங்களும் அந்த தொகுதியில் பல வருடமாக வேலை பார்த்துருப்பாங்க, 10 ஆண்டுகள் திமுக ஆட்சியில் இல்லை, 10 ஆண்டுகளாக அந்த தொகுதிக்காக திமுகவினர் வேலை செஞ்சிருப்பாங்க, அவங்க அதிகாரத்துக்கு ஒரு நினைப்பாங்க, பரவாயில்லன்னு சொல்லி நான் அந்த கைகளை பிடித்து கொண்டேன். அப்போ அந்த உறவு இருக்குல்ல, அது ஸ்டாலினுக்கும் திருமாவுக்கும் இருக்கிறது. அது ரெண்டு பேருக்கும் அந்த புரிதல் இருக்கிறது. பரஸ்பரம் இவரும் விட்டு கொடுத்திருக்கிறார், அவரும் விட்டு கொடுத்திருக்கிறார், இடதுசாரிகள் எல்லாருமே அவரவர் சக்திக்கு ஏற்ற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த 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 புரிதல், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இதுதான் அந்த கூட்டணியை இது வரைக்கும் பலமாக வச்சிருக்குது. இந்த கூட்டணி அப்போ உடஞ்சிரும், போன நாடாளுமன்ற தேர்தலில் உடஞ்சிரும், அதுக்கு முந்தின நாடாளுமன்ற தேர்தலில் உடைந்து விடும், இதோ 2021 சட்டமன்ற தேர்தலில் உடைந்து விடும், உள்ளாட்சி தேர்தலில் உடைந்து விடும். உடைந்து விட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அது நடக்காது. இப்போ நான் வந்து ஒரு பொது பார்வையில் நான் ஒரு செய்தியை சொல்லிடுறேன். பொது எதிரி பாஜக, பொது எதிரி ஆரியம், பொது எதிரி RSS. இந்த புரிதலோடு பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய சிந்தனை கொண்ட தோழர்கள் பொறுமை காப்பது அவசியம். கோபத்தில் இங்கேருந்து நீங்கள் பல கூட்டணிகளில் சிக்கல் வந்ததே அப்படித்தான். எப்படி வரும் தெரியுமா? தலைவர்கள் நல்ல புரிதலோடு இருப்பாங்க. இங்கேருந்து இவன் ஏதாவது திட்ட ஆரம்பிப்பான், அங்கேருந்து பதிலுக்கு ஒருத்தன் திட்ட ஆரம்பிச்சிருவான், இங்கேருந்து ஒருத்தன் திட்டுவான், அங்கேருந்து ஒருத்தன் திட்டுவான், இப்படியே ஆரம்பித்து சிக்கலை கொண்டு போய் முடிச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தலைவர்கள் நல்ல புரிதலோடு இருக்கிறார்கள். தோழர்கள், எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய தோழர்கள் அதே புரிதலோடு இருந்து பொது எதிரி பாஜக, அதை வீழ்த்த வேண்டும் என்ற புரிதலோடு ஒன்றுபட்டு நிற்போம். இந்த பாசிச பாஜகவை ஒன்றுபட்டு எதிர்ப்போம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை உறுதியாக சொல்கிறேன், தலைவர்கள் மிகுந்த புரிதலோடு இருக்கிறார்கள். நீங்களும் புரிதலோடு இருங்கள். சிற்சில வருத்தங்கள் எல்லாருக்கும். நீங்கள் திமுக காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க தரப்பில் 1000 நியாயம் சொல்லுவாங்க. vck காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க தரப்பில் 1000 நியாயங்கள் இருக்கும். இடதுசாரிகளுக்கு 1000 நியாயங்கள் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கும். அவர் ஒரு தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களில் உண்மையும் இருக்கக்கூடும், அது வேறு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இருப்பதுதான் ஒரு கூட்டணி. காரணம், நாம் இந்தியா பேராபத்தில் இருக்கிறது, தமிழ்நாட்டிற்குள் அந்த பேராபத்தை அனுமதித்து விடக்கூடாது.
இல்லையா? யார் வேணாலும் எப்படி வேணாலும் நினைச்சலாம், தூண்டி விடலாம். இன்னைக்கு விசிகாவை எப்படியாவது இந்த கூட்டணியிலேருந்து எடுக்கணும்னு துடியா துடிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? விசிகாவிற்கு அரசியல் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அங்கீகாரம் பெற்ற கட்சியாக விசிகா மாறி இருக்கிறது. 2 நாடாளுமன்ற தொகுதிகளில் தனிச்சின்னத்தில் நின்று விசிகா வெற்றி பெற்றிருக்கிறது. உளப்பூர்வமாக திமுகவினரும் அதற்காக உழைத்திருக்கிறார்கள், திமுக கூட்டணியினர் அதற்காக உழைத்திருக்கிறார்கள். அப்போ விசிகாவுக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. இதை பொறுக்க முடியாது பலருக்கு. அதனால வெளியிலிருந்து என்ன செய்யலாம், சிண்டு முடியலாம். ரைட். இதெல்லாம் புரிந்து எல்லோரும் ஒன்றுபட்டு ஓரணியில் நின்று பாசிச பாஜகவை எதிர்த்து சண்டை செய்வோம் என்பதை மட்டும் அன்போடு கேட்டு Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.